யாரை பத்தி புறம் பேசுவதில்லை யாரை பத்தியும் கோல் சொல்லுவதில்லை யாருடைய மானத்தை என்ன செய்வதில்லை வாங்குவதில்லை இதுல கவனமா இருக்கணும் ஆனா இதுல சர்வ சாதாரணம் தவா பண்ணிக்கண்டே உம்ரா வராதவன் லிஸ்ட பேசுறது தவா பண்றது அவன் உம்ரா செஞ்சா இங்க உம்ரா வர்றது பிசினஸுக்கு தான் இந்த வந்தாலும் வரும் இந்த பக்கத்தால போனா வருவான உம்ரா மாட்டான் இந்த உம்ரா யாருக்கு அவருக்கு சரியா ஹஜ்ஜில அரபா மினா முஸ்தலிபா மூணுலேயும் யாருக்கு வராத ஹாஜிகளுக்கு ஊர்ல வராமைக்கிறாங்களே அந்த ஹாஜிகளுக்கு அந்த ஹஜ்ஜை ஃபுல்லாக என்ன செய்யறது கிஃப்ட் பண்ணுற சுப ஜமாத்தை கலந்து கொள்வது சுப ஜமாத் யாருக்கு அவருக்கு இது வந்து மிக மோசமான நிலை இதுதான் ஹசன் பசரியுடைய ஒரு செய்தி வருது அவர் கொண்டு போய் என்ன செய்கிறாரு ஒரு நண்பருக்கு ஒரு நல்ல பல பழங்கள் எல்லாம் தட்டெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்பி விடுறாரு இன்னும் இவரை பற்றி மோசமாக பேசினா இவர் இதை அனுப்பி விடுறாரு அவர் விளக்கம் சொல்கிறார் நேற்று நீங்கள் எங்களுக்காக நன்மை எல்லாம் செஞ்சீங்க அதுக்கான கிஃப்ட் தான் இது நேற்று எங்களுக்கு நிறைய நன்மை செஞ்சீங்க நேற்று தகஜ தொழுது வித்திரு தொழுது குருவானுவது யாருக்காக எங்களுக்காக உண்மையிலே ஒரு அடியான் எத்திசா பண்றதுலேயே உச்சகட்டம் என்ன தெரியுமா என்னை பத்தி ஒருத்தர் பேசிட்டார் கோவமே படக்கூடாது அவரை நினைச்சு இறக்கப்படணும் அவர் மறுமையில அழிஞ்சு போறே அதை நினைச்சு இறக்கப்படணும் அவருக்கு உபதேசம் அது வேற எங்களை நினைச்சு கோவப்படக்கூடாது இதெல்லாம் எங்களுக்கு இலவசமாக கிடைக்கக்கூடிய அமல்கள் எங்களுக்காக ஒத்த அமல் செய்யறாண்டா அதை விட ஒன்று வேணுமா இந்த ஆயுள் மாதிரி உங்களுக்கு நூகால சாரத்து ஆயிலும் மூசாச காலத்துல ஆயுள் மாதிரி ஆயுள் வேணும் என்றா நம்மளை பத்தி நிறைய பேர் பேசுறதா என்னது அதனுடைய மிக முக்கியமான ஆயுள் என்பது நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனா இது ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு ஒருத்தர் வந்து மன்னிப்பு கேட்கிறார் இப்படி பேசிட்டேன் அல்லது பேசுறது தெரியுது இவர்களை மன்னிப்பது சிறந்ததா இல்ல இதை அப்படியே சேவ் பண்ணுவது சிறந்ததான் சேவ் பண்ணுவது கேட்டா பல அறிஞர் சொல்றாங்க காரணம் அல்லாஹ் அந்த தரஜாவை அவன் டபுளாக என்ன செய்வான் எங்களுக்கு தருவான் என்ன அல்லாவே குருவான் சொல்றான் அலா தகா தொகை ஐயாக அல்லா உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா அப்படின்னு நீங்க மன்னிச்சீங்கன்னா உங்களை நான் என்ன செஞ்சிருவேன் மன்னித்து விடுவேன் நீங்க மன்னிச்சீங்கன்னா உங்களை நான் என்ன செய்வேன் மன்னித்து விடுவேன் அதனால பல அறிஞர்கள் இன்றைக்கு என்னை பத்தி எவர் பேசினாலும் அவரை நான் அவர் ஹலால் ஆனா இதுல ஹலால் விஷயத்துல புறம்பேசியத்துக்குரிய பாவம் அல்லாட்டை அவர் என்ன ஹலால் அப்படி என்று என்ன சொல்ற செய்தியை பார்க்குறோம்